பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு அந்த மண்டபத்தில் வந்து அடைத்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போல ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியருக்கான மறு நியமன தேர்வு அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தொடர்ந்து இந்த திமுக ஆட்சி பொறுப்பிலிருந்து நான்காவது முறையாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே டிபிஏ வளாகத்தில் கடந்த பிப்ரவரி மாதம், ஏப்ரல் மாதம் மற்றும் ஜூன் மாதம் என்று மூன்று முறை அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக ஆண்கள், பெண்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கடந்த ஜூன் மாதம் டிபிஏ வளாகத்துல மொட்டை அடித்தும் பல்வேறு நூதன முறையில தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில திமுக அரசுக்கு தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த நிலையில் மீண்டும் இன்று முதல் பதினேழாம் தேதி வரை டிபிஏ வளாக அலுவலக வளாகத்தில் போராட்டம் நடத்துவதற்காக பல்வேறு மாவட்டத்திலிருந்து இந்த தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் இன்று காலை டிபிஏ வளாகத்திற்கு அங்கிருந்து போராட்டங்களை முன்னெடுக்க முயற்சித்த போது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்து பேருந்துகள் மூலமாக ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அரசு மண்டபத்தில் வந்துட்டு அடைத்து வைத்திருக்கிறார்கள். அரசு பள்ளியில் நிரப்பப்படாமல் உள்ள ஆசிரியர் பணியிடங்களை தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் கொண்டு நிரப்ப வேண்டும் என்றும், மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப புதிய காலி பணியிடங்களை உருவாக்க வேண்டும், தேர்வு எழுதுவதற்கான வயது உச்ச வரம்பை ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி எட்டாக அதிகரிக்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டங்களை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வகுப்பு முடித்தவர்கள், பனிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்களை வைத்து தற்காலிகமாக ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பி வரும் அரசை கண்டித்தும், அதற்கு பதிலாக தொடர்ந்து பணியில் இருக்கக்கூடிய தகுதி பெற்று தங்களை ஆசிரியர் பணிகளுக்கு தேர்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட இருந்தார்கள். முறையாக அனுமதி பெற்றதாக கூறப்படும் இந்த நிகழ்வில் போலீசார் வந்து அவர்களது போராட்டத்தை ஜனநாயக முறைப்படி போராட்டத்தில் ஈடுபடாமல் தடுத்து அவர்களை கைது செய்திருக்கக்கூடிய நடவடிக்கை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து அவர்களை இப்ப தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கக்கூடிய நிலையில ஆங்காங்கே தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பல்வேறு மாவட்டங்களில் வந்திருக்கிறவர்கள் டிபிஏ வளாகம் அல்லாமல் மற்ற இடங்களுக்கு குவிய துவங்கி இருக்கிறார்கள். போலீசார் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறார்கள்.